என் கூட சந்தோஷமா தான் வாழ்றியா?
இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க.
ஏய், பேசாம இருடா. ஏம்மா அப்படி கேட்குற?
வேற ஏதாவது பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஏய், பேசாம போக மாட்டியா?
யாரையும் லவ் பண்றியா?
லவ்வா? என்னையெல்லாம் உன்னை தவிர அந்த உலகத்துல வேற யாருமா லவ் பண்ணுவா? இல்லை வேற யாருக்கு தான் என்னை பிடிக்கும்?
இல்லை, எனக்கே தெரியும் நான் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறேன், கஷ்டப்படுத்துறேன்னு.
ஏய், அப்படிலாம் இல்லைம்மா. நீ என்னை எவ்வளோ அன்பா பாத்துக்கிற தெரியுமா?
நெசமாவா?
ஏய், நம்புமா.
சத்தியமாவா?
ஏய், சத்தியமாம்மா.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். நீ என் மேல சத்தியம் பண்ணு.
இப்ப என்ன, உன் மேல சத்தியம் பண்ணா நம்புவேன்.
ஆமா, என் மேல சத்தியம் பண்ணு, அப்பதான் நான் நம்புவேன்.
ஏய், சொல்றா.
ம்.
உன் மேல சத்தியமா தாண்டி.
ஐயோ அம்மா! தாய்க்கிழவி எந்திரி, போயிட்டியா? நான் தான் இல்லைன்னு சொல்ல சொன்னேல, இப்படி பொய்ய சொல்லி சங்கட உஸ்தவாக்கிட்டீங்க.
செத்துட்டாளா?
எந்திரி தாய்க்கிழவி, எந்திரி எந்திரி. எந்திரிக்க மாட்டியா? சரி ரைட்டு, நைட்டு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட வேண்டியதே.